சார், ஒரு பத்து நாள் முன்னால் நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, போயிட்டு ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு நூறுரூபாய்க்கு அந்த பொருள் வாங்குறீங்க. அதனுடைய அந்த பொருளுடைய விலை நூறுரூபா, GST இருபத்தெட்டு ரூபாய். அப்போ மொத்தம் நீங்கள் எவ்வளோ சார் பணம் கொடுப்பீங்க அப்படின்ட்டு கேட்டேன். என்ன சார் கேள்வி, நூற்றி இருபத்தெட்டு ரூபா கொடுப்போம் சார் அப்படின்னு சொன்னார். சரி சார், நீங்கள் நூற்றி எட்டு நூற்றி இருபத்தெட்டு ரூபா முன்ன கொடுத்துருப்பீங்க. இப்போது GST மாறிட்டு பிறகு அஞ்சு பர்சன்ட்டோ அல்லது பதினெட்டு பர்சன்ட்டோ மட்டும்தான் GST. இப்போ இப்போ நீங்கள் அந்த பொருளை வாங்குறீங்க, இப்போ எவ்வளோ சார் பணம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ பணம் கொடுக்குறதா இருந்தால் அந்த நூறுரூபாயும் ஒருவேளை அஞ்சு பர்சன்ட்டாக இருந்தால் அஞ்சு பர்சன்ட்டு நூற்றி அஞ்சு ரூபாய் கொடுப்பேன். ஒருவேளை பதினெட்டு பர்சன்ட்டாக இருந்துச்சுன்னா நூற்றி பதினெட்டு ரூபாய் கொடுப்பேன் சார் அப்படின்னு சொன்னார். இதில் உங்களுக்கு பணம் மிச்சமா இல்லையா சார்? ஆ, மிச்சம் தான் சார்.